செவத்தமேனி கண்ணப்பட்டா சிலுக்கு உங்க மேனி.
சின்ன ராணி சபத்தமேனி எங்க தொட்டா செலுத்தனுக்கு உங்க மேனி. சந்தல முத்துல பார்க்காதே, சங்கத்துக்கு எத்தனை கேட்காதே, எரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சொக்காதே, நான் சின்ன ராணி சபத்தமேனி எங்க தொட்டா செலுத்தனுக்கு உங்க மேனி. ஊரமயக்குமே உலகமயக்குமே ஆடி பாடி ஆளை இழுத்து மனச கலக்குமே.
உரமைக்குமே உலகமைக்குமே ஆடி பாடி மனதை ஆழமைக்குமே.
அழகாம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அழகாம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக சின்னராணி சபத்தமேனி எங்க தொட்டா செலுத்தனுக்கு வங்க மேனி. வாங்க மாப்புல மனசு தாங்கல, நீங்க வந்து பாத்திடாம ஆட்ட ரசிக்கல.
வாங்க மாப்பிள்ளை, மனசு தாங்கல, நீங்க வந்து பாத்திரமா ஆட்ட ரசிக்கல.
ஐயோ அம்மா அடிகாலி மடி மேலையில பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. அடிகாலி மடி மேலையில பாருங்க, மனங்கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. நடக்கும் பூந்தேனே இனிக்கும் தேனாரே இரண்டு முன்னாச்சு சதிராக நான் சின்ன ராணி தவத்தமேனி எங்க தொட்டா சிலத்தனுக்கு உங்க மேனி. சின்ன ராணி தவத்தமேனி எங்க தொட்டா சிலத்தனுக்கு உங்க மேனி. குமிக்கு எடுக்கிறீங்க மாமா.
என்ன உன்னை பார்த்தாலே ஏறுது.
உங்களை பார்க்க வந்தேன், எனக்கு ஏறுது இறங்குது.
ஏண்டி நானும் எத்தனை பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்கேன்.
மாமா பொம்பளை பொறுக்கி
ஏய் ஊர்ல எனக்கு தப்பா நினைக்க மாட்டாங்க, ரோட்ல போற பிள்ளைய வர பிள்ளையில.
அப்புறம் எத்தனை பொம்பளை பார்த்துருக்கேன்னா போறப்பா வரப்பாவா.
ஆனா இன்னைக்குதான் நம்ம ஊர்ல முத முத நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச பிள்ளைய பார்க்கிறேன்.
மாமா எனக்கு நெஞ்சில மசுறு முளைச்சிருக்குன்னு தானே சொல்றேன்.
ஆமாடி,
ஏன் மாமா எனக்கு நெஞ்சிலேயே ஒரு மசுறு முளைச்சிருக்கு. ஆவணி முப்பது.
விடி சட்டை வச்சுட்டாரு.
சட்டையை அதுல மாட்ட முடியாது, சட்டி வாங்கிட்டு வா. ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம்.
ஓ
பொம்பளையா பிறக்கிறது இந்த உலகத்துல மிகப்பெரிய கொடுமை.
புண்ணிய மன்னல்.
ஆமா, மயிரை புடுங்கினது.
ஏய் புண்ணியமடி.
பொம்பளை பிறந்து இந்த உலகத்துல நாங்க வாழ்றோம் பாரு.
ம்
ஐயோ
அப்போ அப்போ
மாதராய் பிறப்பதற்கு மாதவன் செய்கிறது கண்மா.
மாதவனை செஞ்சாலும் சரி, இல்லைன்னா சுப்பையாவை செஞ்சாலும் சரி, அங்கே சொல்லல. பெண்ணா பிறக்கிறது அவ்வளவு கொடுமை.
என்னது
பெண்ணா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை எல்லாம் போட வேண்டியதா இருக்கு.
போடலாம், பாதுகாப்பு இல்லாம தூக்கிட்டு போயிடுறாங்களே.
ஆம்பளையா பிறந்தா அப்படி போட்டிருந்தாலும் பாதுகாப்பு இல்லாம கிழிச்சுதான் எடுக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆம்பளையா பிறந்தா எந்த கரைச்சலும் இல்லை.
ஏன்?
நாலு முழத்துல வேட்டியை கட்டிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை நம்ம வாட்டுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பொம்பளையா பிறக்கிறது அவ்வளவு சிரமம். அதுலயும் பங்குனி மாதம், வைகாசி மாதம், சித்திரை மாதம் இந்த பெண்ணா பிறந்து வாழ்றோம் பாரு.
ஆ
ஐயோ அப்போ இந்த வெயிலுக்கு வேக்காடுக்கு துப்பு தும்மு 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 தும்முன்னு வேர்த்து ஒழுகிறது. பாவாடை கிடெல்லாம் தப்பு தப்புன்னு நனைஞ்சிருது.
மூத்திரமே பேசி விடுறியே.
உம் நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன், வயர்மேன்.
ஏய் வயர்மேனையா?
ஆமா ஆமா, அவர்கிட்ட போய் கேட்டேன், மாமா என்னால இந்த மெர்க்குரி ஒளியில நாடகம் ஆட முடியல, வேர்த்து பாவாடை சட்டையெல்லாம் தப்பு தப்புன்னு நனைஞ்சிருது, ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்க மாமா அப்படின்னு கேட்டேன்.
நல்லா ஏறுவாரு போஸ்ட். என்ன? ஓ சரி. ஆ என்ன சொன்னாரு?
அவர் நல்ல யோசனை சொன்னாரு. அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
என்ன பிரச்சனை டீலிங்கு?
திருகிட்டே இருக்காம நோண்டிக்கிட்டே இருக்காம அப்படியே இருக்கட்டுமே, இருக்கட்டும்.
ஆமா,
ஆமா, என்னை போல பெண்கள்லாம் உட்காந்துருக்கீங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, இந்த ஆஃபரை நீங்க பயன்படுத்திக்கிறதா பயன்படுத்திக்கலாம்.
என்ன ஆப்பரு?
ஆமா, அதுலயும் இந்த ஆவணி முப்பதுக்குள்ள வாங்குனீங்கன்னா தான் ஆஃபர்ல கிடைக்கும்.
ஆ
ஆவணி முப்பதை தாண்டி புரட்டாசி ஒண்ணு பிறந்துருச்சுன்னா ஆஃபர் க்ளோஸ் ஆயிரும்.
என்ன ஆப்பரு? என்ன ஜாமான் அது?
ஆமா, ஆவணிக்கு முப்பதுக்குள்ள வாங்குனீங்கன்னா ஒரு பீஸ் வெறும் ஐநூறு ரூபா தான்.
ஓ
புரட்டாசி ஒண்ணு பிறந்துருச்சுன்னா ஒரு பீஸ் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
டே அப்பா, மூவாயிரம் ரூபா கூட இல்ல.
ம் ஆமா, டோர் டெலிவரி எல்லாம் பிரிதாத்தா.
டோட்டல் டெலிவரி.
ஆமா, கடையில எல்லாம் தேடி போயெல்லாம் நீங்க தேவையெல்லாம் இல்லை, வாங்கி வாங்கணும்னு அப்படி கஷ்டமெல்லாம் தேவையில்லை.
ஆ ஆ
ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருந்தீங்கன்னா போதும், நீங்க நேரடியாவே வாங்கிக்கலாம்.
எப்படி?
நான் ஒரு வெப்சைட் சொல்றேன், அந்த வெப்சைட்டுக்குள்ள போங்க.
எங்க சொல்லு?
கூகுள்ல போகாதீங்க, முண்ட முண்டமா கிளம்புதுன்றாங்க.
ஏன்? என்ன கிளம்புது உண்டமா?
குரோம்ல போங்க, குரோம்ல W W dot com triple X தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஏழு பத்தொன்பது நாற்பத்தி ஏழு சுழியம் ஏழு அப்படின்னு டைப் பண்ணுங்க.
சரி. ஆ
டக்குன்னு ஒரு சிம்பிள் மாதிரி, கை சிம்பிள் மாதிரி வரும்.
இப்படி.
அதை டமக்குன்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்க, ஆர்டர் உள்ளே ஓகே ஆயிரும்.
ஆ
அந்த மாமாட்ட போய் கேட்டோன்னா, எலக்ட்ரிஷியன் மாமாட்ட கேட்டோன்னா அவர் சொன்னாரு, இந்த ஒரு முட்டி
ஆ தூக்காதடி, எனக்கு ஒரு மாதிரியா வருது.
இதுக்கு மேல தூக்க மாட்டேன், நீ ஒத்தோட்டு நான் இதை பார்க்கணும் பாக்குறேன். இந்த முட்டியை சுத்தி ஒரு பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணணும்.
ஆ ஆ
இந்த முட்டியை சுத்தி பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணிட்டு இங்க இருந்து வயர் கனெக்ஷனை கொடுக்கணும்.
இங்க இருந்து ஆ வேற பெரிய வயிறு இல்லையா?
இந்த மாதிரி வயர் இருக்கக்கூடாது. இது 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 புடப்பா இருக்கும், புடச்சுக்கிட்டு தெரியும்.
ஓ உடச்சுக்கு தெரியும்.
இந்த ரேடியோவுக்கு உள்ள கொடுத்துருப்பாங்க ஒரு நைஸா சிலிக்கான் வயர், இந்த ஹெட்போனுக்குலாம் கொடுத்துருப்பாங்க பாரு, அது மாதிரி நைஸான வயர் இங்க இருந்து வயர் கனெக்ஷன் கொடுக்கணும்.
ஆமா, சின்ன வயிறு. ஆ ஆமா.
இந்த முந்தாங்கி சொறி இருக்குமா, இந்த சொறி இருக்க முந்தாங்கிக்குள்ள இங்க ஒரு சின்ன சுவிட்ச் மாதிரி ஃபிட்டப் பண்ணிக்கணும்.
ஆ
அது செய்முறை வழக்கம்லாம் போட்டுருப்பேன் அந்த பாக்ஸ்ல வரும்போது.
அதுல பாக்ஸ்ல இருக்கு.
ஆமா, இங்க சின்ன சுவிட்சு மாதிரி பிட்ட பண்ணிக்கிறணும்.
ம்.
இந்த முட்டிக்கு இந்த சுவிட்சுக்கு இடையில ஒரு கப்ளிங் ஒண்ணு பிட்ட பண்ணிக்கிறணும்.
கப்ளிங் எதுக்கு?
பிடிமானத்துக்கு தேவை விழுந்துடக்கூடாது இல்ல.
ஓ சரி சரி.
இந்த கப்ளிங் பக்கத்துல ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி இப்படி பிட்ட பண்ணிக்கிறணும்.
ஓ ஆ ஆ அடடா.
பாவாடை கட்டிக்கிறலாம், சேலை கட்டிக்கிறலாம். நீங்க கல்யாண மண்டபத்துக்கு கூட போகலாம், மானாமதுரை சந்தைக்கு கூட போகலாம்.
ஆ
ஆமா, திடீர்னு கல்யாண மண்டபத்துக்கு போவீங்க, கரண்டை பிடிங்கி போடுவாங்க, துகு துகுன்னு காந்தம், தீ அள்ளி போட்டு ஆஹ் ஆஹ் கொளுத்துற மாதிரி இருக்கும் காந்தம்.
ஆமா. கோயிலுக்கு போகலாம், பத்து மணி நேரம் உட்காந்துருக்கலாம். ஆமா.
அப்போதைக்கு பெண்களோட பேச்சு கொடுக்குற மாதிரியே நீங்க பேசலாம்.
ஆ
என்னடி நல்லா இருக்கியா, பிள்ளைகளாம் நல்லா இருக்காங்களா, நல்லா படிக்கிறாங்களா, உன் புருஷன் குடிக்கிறானா இல்லை நிப்பாட்டிட்டானாடி இப்படின்னு அப்படியே பேசிக்கிட்டே இந்த முந்தாங்கி அப்படியே சரி பண்ற மாதிரி சுருக்குற மாதிரியே உங்களுக்கு சின்ன சுவிட்ச் இருக்கு பாருங்க.
ஆ
இந்த சுவிட்சை என்ன ஒண்ணு டப்புன்னு போட்டுறணும். போட்ட உடனே உள்ள பேனு பர்றன்னு அடிக்கும் பாருங்க.
அதோட உங்க பாவாடை பூரா டர்ருன்னு போயிடும்.
ஆனா இன்னொரு சின்ன விஷயம்மா, வாங்குறது வாங்குறிய, இந்த பேனு ரெக்க சின்னதை வாங்கிக்கிறது.
என்னது? ஆ ஏன் பெருசா இருந்தா என்ன பண்ணுது?
பெரிய ரெக்கையா வாங்கிட்டீங்கன்னா மல்ல மல்லன்னு அடிச்சு தூக்கிறது காத்துல பூரா ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுக்கிட்டு வீடியோ எங்கிட்ட இருக்குன்னு ஷூட் பண்ணி பேஸ்புக்ல போட தர்றாங்க.
அது தட்டுறானே, நமக்கு ஒரு ஆறு பீஸ் ரெடி பண்ண.
என்னவாமா
ஆறு பீஸ்
ஆம்பளைக்கு என்ன ரெடி பண்ணல?
எனக்கு இல்லடி, எங்க ஊர்ல ஒரு ஆறு பிள்ளை இருக்கு.
ஓ, ஆறு கம்பெனியில உருட்டுறேன்னு சொல்ல வர்ற.
ஆமா சரி.
சரி, நாங்க வர காவலுக்கு போற நேராச்சு. தோழி வரலாம், அம்மா கும்பிட்டு காவல இன்னைக்கு வச்சுக்கிற மாட்டேங்கிறேன். அடியாய் ஜி,
என்னடி உன் பக்கத்துல நான் நிக்கல பொசுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கியா?
ஏய் என்னடி இப்படி வெக்கப்படுற?
எனக்கு என்னன்னு தெரியல, கூசுதடி.
ஏ தண்டு ராணி, என்னடி இவ்வளவு அழகா இருக்க?
அம்மா நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க. நான் நல்லா. ஏய் என்ன போட்டு துணியை சுட்டிட்டு இருக்கா?
துணியத்தானே சுருட்டினே.
துணி துணி.
ஆமா
ஏண்டி அம்மா எல்லாம் வந்து காவலுக்கு போறோம், கூப்பிடலாமா?
சரி, அம்மாவை கூட்டிட்டு போயிருவோமா? அம்மா ஓடியாங்கம்மா.
வாடா செல்லம், அஞ்சு மணிக்கெல்லாம் ஓடிடலாம்.
ஆமாம்மா ஆமாம்மா ஓடியாங்கம்மா. ஆமா பூரா சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டான். அவளை இங்கே படுத்தா தூக்கம் வராது. ஆ
சிவி சினுக்கு எடுத்தா
சிவிச்சினுக்கு புவன் முடிஞ்சு வந்த
புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. மாப்பிள்ளை கையால மாலைதானே வாங்கு மன்னவன் போட்டானே மல்லிகை பூ சிவி சினுக்கு பூவை முடிச்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே. தேடி நேரி தான் மாமா தேவலோகனா பாப்போம், தேடி பார்க்கலாம் மாமா மாமா தேவ ரகசியம் காப்போம். பூட்டி பூட்டி தான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்கவில்லையே மனசு. நொடி சேரத்தான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் எனக்கு. சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவுதான் வந்ததடி மன்மதனி உத்தரவுதான். கூடினா தெரியாது வேறதோ தெரியாது. சிவி சிலுக்கெடுத்து பூவை முடிச்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே.
ஆ
மாலையிடத்தான் ஏதோ ஏதோ மயக்கமாகுது எனக்கு, மனசுக்குள்ள தான் ஏதோ ஏதோ போட்டு பாக்குறேன் கணக்கு. தூண்டி போட்டு தாழ இழுக்கிற ஏண்டி நமக்குள்ள வழக்கு. என்று பேசத்தான் நினைக்கும் நினைக்கும் இழுத்து போச்சுதே எனக்கு. அத்தனையும் மொத்தத்திலே அள்ளி கொடுப்பேன், மத்ததெல்லாம் அப்புறமா கேட்டு ரசிப்பேன். ஏறினா இறங்காது மனசுதான் கிறங்காது. பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே.
அம்மா வணக்கம்மா.
அப்பா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
அம்மா வாங்க.
தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
ஏமா அடி வேற பிடிச்சி இழுக்குதாம்மா?
நடிகை ரொம்ப பணிவா இருக்கு. என்ன ரெண்டு
ஏய் இங்க வாடி, ஒரு முட்டை ஆப்பாயில் போட்டுக்கிறேன் அந்த பிள்ளைங்க.
ரெண்டு அல்லையும் பிடிக்குதுடி.
ஏதுமாம்மா?
ஆப்பாயில் போட்டு சாப்பிட்றீங்க.
ஓ, எந்த புள்ள எந்த புள்ள போட்டு நீ தின்னு அந்த ஆப்பாயில செமிக்க அந்த பிடிப்புக்கா?
சரி அப்பா கண்ணு கருத்துமா காவலுக்கு போகணும்னு சொன்னாங்க.
ஆமா
அதுக்கு மேல முடியல.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமா ஆமா
அப்பா கண்ணு கருத்துமா காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
போங்கம்மா. எப்ப பாரு அப்பா காவலுக்கு போ, காவலுக்கு போ, காவலுக்கு போ.
ஏய் காவலுக்கு போ காவலுக்கு போகணும்னு தான் சொன்னார் அப்பா.
போங்கம்மா. சின்ன பிள்ளைலாம் சேர்ந்துருக்கோம், விளாடுவோம்மா விளாடுவோம்மா விளாடுவோம்மா.
அதுக்கு என்ன பண்ணணும்? விளையாட்டா?
நம்ம மூணு பேரும் சேர்ந்து மண்ணை குமிச்சு மூத்திரம் மெஞ்சு பணியாரம் சுட்டு விளையாடுவோம்மா.
ஏய் நானும் வர்றேன்டி, சேர்ந்து விளையாடுவோம். அப்படி
ஏண்டி நான் ஏய் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது மண்ணை குமிச்சு வச்சு அதுல தண்ணியை ஊத்தி அதுல அப்படியே புட்டு செஞ்சு நாங்க விளையாடுவோம்.
ஆஹ் நீ பணியா நீ பணியா நாங்க நாங்க பணி நாங்க பணியாரம் சுட்டு விளையாடுவோம்.
என்னடி மூத்தரம் செஞ்சு விளையாடுவோம்.
நீ அந்த பணியாரத்தை பிட்டு போடுவ. நீ வேண்டாம், நீ ஆய் புள்ள, நீ
ஐயோ
அந்த அந்த பணியாரம் ஆசரி.
பிடுறதுக்குன்னே தர்ற. அந்த பணியாரத்துக்கு வேறு மூன்று ரூபா தான், ரொம்பலாம் கிடையாது.
ஐயோ அப்பா
ஆமா ஆ போட்டுமா?
என்னமோ தெரியல, இன்னைக்கு எல்லாருக்குமே அறிவு கிழக்கலையா பிரியுதுடி.
ஆமாம்மா.
என்ன காரணமே தெரியல.
அன்னதானம் சோறு அப்படி பாயாசத்தோட அப்பளப்ப நொறுக்கி நல்லா. ஆமா
இடத்த பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடியே உனக்குடி
முடியறதுக்குள்ள முடிச்சிருவா அவ்வளவு இருக்கு.
அம்மா கவனிச்சிங்களா? உங்களுக்கு சந்தோஷம், இவளுக்கு மகிழ்ச்சி. எனக்கு என்ன தெரியலம்மா, பாச்சாம ஒரு மணி ஆச்சுன்னா,
எப்படி இருக்கு?
ஏ பாச்சா மாமா
பாச்சாமலடி பாதி சாமம்.
பாதி சாம ஒரு மணி ஆச்சுன்னா அங்கன்னு எந்திரிச்சிருதுமா.
உனக்கு மாடி, எனக்கு தாண்டி.
ஏய் பீ துணி செவனேன்னு இரு.
நான் என்னென்ன பண்றேன்னா அதுக்கு போட்டிக்கிட்டே நீ வருவ. சில சமயம் கெட்ட கெட்ட சப்பனமா தட்டுதுமா.
ஏ எனக்கு தாண்டி.
இப்படி நான் கோச்சுக்கிட்டு வயிறு கூட தூக்கிட்டு போனா நாங்க யார்கிட்ட போய் சொல்றது?
என்னடி
சரி போடுங்க,
அடுத்த முதல்ல எல்லாரும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல மனசு பிறகுற விஷயத்தை சொல்லுவோம், மத்தாக்கள் அப்புறமா பேசிக்கலாம்.
போடுறேன் போடுறேன்.
போவோமா?
எல்லாரும் போறாங்கம்மா.
நான் அதை எதிர்பார்க்கிறேன். உலகம் எங்கெங்கோ ஓடும் பாணி யாரோ, பாடும் காலம் நூறு, காலம் யாவும் வேண்டும், காணும் நேரம் ஆனந்தம். போவோமா பூலோகம் எங்கெங்கோ. அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
தண்ணியில் விட்டு
குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது குடிசைய விரும்புமா?
சிலு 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 இங்கிருந்து காத்து வந்து அடிக்குமா கிடைக்குமா?
பழகி போலே உள் வீடு வழியில பள்ளம் மேலே,
வரப்பு மேடும் வயலோடும் பறந்து போவே பாரு.
அதிசயமான பெண் தானே,
இவ புருஷனை தேடி வந்தாளே,
அதிசயமான பெண் தானே.
இவ புருஷனை தேடி வந்தாளே.
போவோமா உலகம்
கண்ணாடி கண்ணாடி குத்துது, வந்துருச்சு கால்ல.
கொட்டுகிறார் மிகு கட்டும் குருவி அடடா அதிசயம்.
கற்பனையில் மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது,
முத்தழகு ஜொலிக்குது, ரத்தினங்கள் மிதக்குது, நடந்திடும் நதியிலே
பொம்பளடி உச்சந்தல செல்லுது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒண்ணும் புரியலே.
கவிதை பாடும் காவேரி நதியை சேர்த்து ஆடும்.
அன்னைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாம ஓடும்,
போதும் போதும் பாட்டு
புறப்பட போற நிப்பாட்டு.
எல்லாருமே சேர்ந்தே புறப்பட்டுரும். பரப்ப பரவாயில்ல. என்ன இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு? என்ன நானே பறவை விரட்டுறேன்.
ஏய் வாடி, முத்துராஜனை கூப்பிடுறாப்ல, ஆல்ரவுண்டு கூப்பிடுறாப்ல, போய் என்னன்னு கேட்டு வாடி.
இருங்கம்மா.
போ போ.
என்ன ஒண்ணு கீழே பூமியை பார்க்குது, ஒண்ணு வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னது?
ஏய் ஏய், ஐயோ
இது பூமியை பார்க்குது, இது வானத்தை பார்க்குது.
உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அங்க பாரு.
இப்படி மத்திய
ஏய் என்ன விசில் அடிக்குது?
அது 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 அடே அப்பா.
அம்மாடி என்னடி?
ஏய் விஜி, விஜி இருமா.
இது நீதாமா,
ஏய் விஜி, உருளைக்கிழங்கு தின்னு ரொம்ப நாளா எங்களை குத்துதுன்னு சொன்னேன்ல, நல்லா இருந்துச்சுமா.
ம் அப்படியா?
நீ போ, உனக்கும் எங்களை குத்துதுன்னு.
ஆமா, அந்த ஆள் இப்பதான் புதுசா பிடிக்கிறாரு. பாரு நீனு.
அது சரி.
ஐயோ
என்னம்மா?
இது நீ வாமா, நான் பிடிச்சி வர்றேன்.
ஓ உனக்கு பாரு இப்ப.
எப்படி?
ஏய், நீ நேத்துல இருந்து ஒரு மார்க்கமே திருற.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ஏய் ஏய் ஏப்பா, நீங்க பூரா நாடகத்துக்கு வந்தீங்களா வேற எதுவும் பாலியல் பலாத்காரம் பண்ண வந்தீங்களா? அந்த டான்ஸ்காரன் பூரா இருக்க ஒரே வரட்டு
சரி பறவைலாம் வந்துருச்சு. ஒரே ஒரு தெரிஞ்சுமா என்னமோ தெரியல. ஏய்
சீக்கிரம் பறவையை விரட்டுங்க, எல்லாம் இதை பிடிக்கிற ஐடியால இருக்காங்க.
இல்ல இல்ல நானே பறவை விரட்டுறேன்னு சொன்னாலும் இல்லம்மா அதெல்லாம் வேணாமா விளையாடுவோம் அப்படி இப்படிம்ப. இன்னைக்கு என்ன நீயே பறவை விரட்ட மாட்டீங்க?
அம்மா அம்மா பறவையை விரட்டுங்க. ரெண்டு பேரையும் பிடிக்கிற மூடுல பக்கம் மேல உட்கார்ந்துருக்கு. தயவு செஞ்சு பறவையை விரட்டுங்க.
நாலு பேருமே வா. ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே. சின்னஞ்சிறு கிளிகளா பருத்தி கூட்டங்களா வட்டமிடும் பறவைகளா திரைக்கதிரை குருவிகளா ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
அம்மா மைக் இங்க இருக்கு, இங்க வந்து பாடுறாமா.
ஆளுக்கு ஒரு பக்கமான காவல் பார்ப்போம்.
அது நான் மண்டை வைக்க நானு.
போடி அங்கிட்டு மண்டை மைக் இருக்குது.
ஆளுக்கு ஒரு பக்கமான காவல் பார்ப்போம்.
ஆமாமா வரட்டும்,
தவமுனிகள் தவ ஞானிகள் வரக்கூடிய அப்படி யாருன்னா என்னை கூப்பிடுங்க, வேற யாருன்னா நீங்களே பாத்துக்கோங்க.
பார்க்கலாம்.
போமா?